Hi friends, welcome to flower queen ஃப்ளாக்ஸுங்க. இன்றைக்கி வந்துங்க கஜலட்சுமி விரதம். கஜலட்சுமி பூஜையை ஆவணி மாதம் வளர்பிறை தசமி நாளில் சிறப்பானது. நிலம், வீடு, தோட்டம் போன்ற அசையாத சொத்துக்களை கொடுக்கும் கஜலட்சுமி தாயாரை பெண்கள் ஆவணி தசமி திதி நாளன்று பூஜைகள் செய்து வழிபட்டால் ரொம்ப நல்லது. கஜலட்சுமி விரதம் இருந்து வழிபடுபவர்களுக்கு எத்தகைய தீய எண்ணங்களும் ஒளிந்து கருணையே வடிவமாக திகழும் ஞானம் பிறக்கும். அஷ்டலட்சுமிகளில் சிறப்பான வடிவமாக போற்றப்படுபவள் கஜலட்சுமி. பாற்கடலை கடைந்தபோது வெளியான திருமகளை அஷ்டதிக்கிலும் இருந்த தேவயானைகள் கூடி வந்து தங்களது மனைவியாரோடு மங்கள நீராட்டி பிளிரலை எழுப்பி வழிபட்டன என்று புராணங்கள் சொல்கின்றன. எனவேதான் ஆதிலட்சுமி கஜலட்சுமி என்று போற்றப்படுகிறாள். அஷ்டலட்சுமிகளில் கஜலட்சுமி நடுநாயகமாக வீற்றிருப்பவள். இவள் நம் வீட்டின் நிலைப்படி மேல் அமர்ந்துள்ளதால் திருநிலை நாயகி என்றும் அழைக்கப்படுகிறாள். தாமரை மலரில் பத்மாசன நிலையில் திருமகள் வீற்றிருக்க இருபுறமும் தேவயானைகள் நின்று புனித நீரால் அபிஷேகம் செய்யும் நிலையில் கஜலட்சுமி இருப்பாள். சில படங்களில் யானைகள் லட்சுமிக்கு கவரி வீசுவது போலவும் காணப்படும். அன்னை மகாலட்சுமி செல்வத்திற்கு அதிபதி. மனித வாழ்வு வளம் பெற தேவையான செல்வம், புகழ், ஆளுமை ஆகிய மூன்றையும் தருபவள் இவள்தான். குறிப்பாக மன்னர்களிடத்தில், அதாவது ஆளுமை திறன் உள்ளவர்களிடத்தில் வாசம் செய்பவள் ராஜலட்சுமி. ஆவணி மாதம் வளர்பிறை தசமியன்று விரதமிருந்து கஜலட்சுமிக்கு பூஜை செய்தால் செல்வம், புகழ், ஆளுமை மூன்றையும் தருவாள். ஆவணி மாத வளர்பிறையில் தசமி திதி அன்று கஜலட்சுமி விரதம் இருந்து வழிபட்டால் எல்லா செல்வங்களும் நமக்கு கிடைக்கும் என்பது ஐதீகம். இந்த நாளையை பயன்படுத்தி எல்லோரும் கஜலட்சுமி விரதத்தை பின்பற்றி மகிழ்வோம். எல்லோரும் எல்லா வளமும் பெற்று நலமாக வாழ கஜலட்சுமி தாயை வேண்டுகிறேன். இந்நாள் நான் விரதமிருந்து கஜலட்சுமி தாயை வேண்டி எல்லோருமே நலமாக இருக்க நான் வேண்டி மகிழ்கிறேன். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் எந்நேரமும் எந்த நாளிலும் நீங்கள் நலம் பெற வேண்டுகிறேன். ஆவணி மாத வளர்பிறையில் தசமி திதி அன்று கஜலட்சுமி விரதம் இருந்து வழிபட்டால் இம்மூன்று செல்வங்களும் நமக்கு கிடைக்கும் என்பது ஐதீகம்.
அன்னை கஜலட்சுமியை வேண்டிக் கொண்டால் தோஷங்கள் நீங்கி செல்வ வளம் பெருகுங்க. புதன்கிழமை அன்னைக்கு நாம் எப்போ கும்பிடலாங்க. ஆனால் இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை, இன்றைய நாள் கஜலட்சுமி விரதம் வந்து கஜலட்சுமி தாயார் அஷ்டலட்சுமிகளுள் நடுநாயகமாக நின்று காட்சி தருபவளாக இருக்கின்றார். தன்னுடைய நாற்கரங்களில் இரு கைகளில் தாமரை மலர்களையும் மற்ற இரு கரங்களில் அபய வர முத்திரையையும் காட்டி நமக்கு அருளினை கொடுப்பவராக இருக்கின்றார். கஜலட்சுமி என்கிற இந்த ஆதிலட்சுமி நம் ஒவ்வொருவருடைய வீட்டின் நிலைப்படிக்கு மேல் அமர்ந்து உள்ளதாக ஐதீகம் உண்டு. பத்மாசன நிலையில் அமர்ந்து இருபுறமும் தேவயானைகள் அபிஷேகம் செய்வது போல இருக்கும் இந்த கஜலட்சுமியை வழிபடுவது காலம் காலமாக நடைபெற்று வருகிறது. செல்வம், புகழ், ஆளுமை திறன் ஆகும். இந்த கும்பிடுறதுனால நம்மளுக்கு இதெல்லாம்.